இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவைப் போல நன்மைகளை செய்பவர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் வாழ்வை உற்று நோக்குகிற போது நன்மைகள் பலவற்றை செய்து கொண்டே இயேசு சென்றார். ஆனால் அவர் செய்த நன்மைத்தனங்களை ஏற்றுக்கொள்ளாத, உணர்ந்து கொள்ளாத மக்கள் அவரை சூழ்ந்து எப்போதும் இருந்தார்கள். ஆனாலும் கூட நல்லது செய்வதை தன் வாழ்வின் இலக்கு என கருதியவராக ஆண்டவருக்கு உகந்த பாதையில் அகிலத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வை எப்படி நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இயேசு தன் சொல்லாலும் செயலாலும் இவ்வுலகத்தில் வெளிப்படுத்தினார். இந்த இயேசுவைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு என்ற இயேசுவின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்தியவர்களாக ஆண்டவர் இயேசுவின் பாதையில் அனுதினமும் பயணித்து ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை ஆற்றலோடு முன்னெடுத்துச் செல்ல இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.